இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இணைச் சட்டம் ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழு திருவசனங்கள். இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும், நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் சிலுவையின் புனித தெரசா பெனடிக்டாவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி மன்றாடிக்கொள்வோம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாள் இரண்டாம் சனிக்கிழமை. அனைவரும் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறீர்களா? தினமும் நேரம் ஒதுக்கி இறையேசுவிடம் ஜெபிக்கிறீர்களா? ஜெபிக்க வேண்டும் என்ற ஆசை உங்கள் மனதிற்குள் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு சண்டையால், மனக்கசப்பால், எதிர்பாராத தலைகுனிவால் ஜெபிக்காமல் அப்படியே எதையோ யோசித்தபடி இருக்கிறீர்களா? வேண்டாம். சோகமாய் நடந்ததையே நினைத்து அமர்ந்திருந்தது போதும். நாம் எழுந்து வீட்டு வேலைகளை, மற்ற காரியங்களை, பிசினஸை பார்க்க ஆரம்பித்தால்தான் எல்லாம் சரியாகும். உங்களுக்கென இயேசு வைத்திருக்கும் திட்டங்கள் அநேகம். அவை பெரியது, நீங்கள் சிந்தித்து கூட பார்க்காத அற்புதங்கள் அவை உள்ளன, உங்களுக்காக உள்ளன. அதையெல்லாம் செய்ய உடலிலும் மனதிலும் தெம்பு வேண்டாமா? எழும்புங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். எந்த இடத்தில் ஓர் அங்கீகாரத்தை நீங்கள் இழந்தீர்களோ அதே இடத்தில் ஆண்டவர் உங்களை கம்பீரமாக நிற்கச் செய்வார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன என்று இன்றைய முதல் வாசகம் நம்மோடு பேசுகிறது. கேட்போமா? இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகளை என்ன செய்ய வேண்டும்? மனதில் நிறுத்து. சரி, என் மனதில் நிறுத்திவிட்டேன், அடுத்தது நான் என்ன செய்ய வேண்டும்? அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்திலும் பதியுமாறு சொல். எப்படி? அதற்கும் ஆண்டவர் விடை கூறுகிறார். வீட்டில் இருக்கும்போது, பயணத்தில் இருக்கும்போது, படுக்கும்போது, எழும்பும்போது இயேசுவை பற்றி குழந்தைகளிடம் பேசுங்கள் நண்பர்களே. அப்போதெல்லாம் நமக்கு ஸ்கூலில் கேட்டகிசம் இருக்கும், சண்டே மறைக்கல்வி வகுப்பு இருக்கும். இன்று பல குழந்தைகளுக்கு அது இல்லையே. முழு பொறுப்பும் அப்போது யாருடையது? பெற்றோராகிய நம்முடையது தானே. அதனால் ஆண்டவர் கூறுகிறார், உன் வீட்டின் கதவு நிலைகளிலும் நுழை வாயில்களிலும் வசனத்தை எழுது என்று. அதை பார்க்கும்போது பிள்ளைகள் தெரிந்து கொள்வார்கள்.
பைபிள் கதைகளை யோனா, சக்கேயு, ஆதாம் ஏவாள், நோவா, காயேன் ஆபேல், மோசே, ஆரோன், மிரியாம் பற்றிய கதைகளை குழந்தைகளுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். சில்ட்ரன்ஸ் பைபிள் வாங்கி கொடுங்கள். வாசிக்க உற்சாகப்படுத்துங்கள். அடிப்படை ஜெபங்களை சொல்லிக் கொடுங்கள் நண்பர்களே. வாரா வாரம் தவறாமல் திருப்பலிக்கு அழைத்துச் செல்லுங்கள். இப்படி இறை பக்தியுள்ள பெற்றோராய் பிள்ளைகளாய் உங்கள் குடும்பம் இருப்பின் நீ கட்டி எழுப்பாத வீடு, நகர், செல்வம், கிணறு, திராட்சை, ஒலிவ தோப்பு, உணவு, விடுதலையான வாழ்வு அனைத்தையும் பரிசாக தருவாராம் இயேசு. அதிலும் அந்த வார்த்தையை கவனியுங்களேன். நீ கட்டி எழுப்பாதவை இவை அனைத்தும், ஆனால் உனக்கு சொந்தமாக்கப்படும். எப்போது? நீயும் உன் பிள்ளைகளும் இயேசுவின் வார்த்தையை அறியும் போது. ஆனால் நீங்கள் ஆண்டவரை உங்கள் சந்ததி மறந்து விடாதவாறு கவனமாய் பார்த்து கொள்ள வேண்டும். செல்லமாக பேசி எதையோ டிவியில் பார்ப்பதற்கு பதில் Bible cartoon, Jesus movies, children messages இவற்றை போட்டு காட்டுங்கள். உங்கள் வீடு நீங்கள் கொஞ்சம் சோம்பலை ஒதுக்கி வைத்துவிட்டு முயற்சி எடுத்து கூட்டி சேர்த்து ஜபம் என்னும் ஒவ்வொரு கல்லில்தான் நிலையாக நிற்கும். பிசாசானவன் பிள்ளைகளை எப்போது கவர்ந்து கொள்ளலாம் என்று காத்து கிடப்பான். உங்கள் ஜெபம், குடும்ப ஜெபம், உபவாசம் இவைதான் உங்களை பாதுகாக்கும். இயேசு என்னும் கோட்டைக்குள் உங்களை பத்திரமாய் பாதுகாக்கும். இன்றைய நற்செய்தி கூறுகிறது, இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார் என்று. ஒளி, உயிர், வாழ்வு இவை அனைத்தும் இயேசுவின் வார்த்தையில்தான் உள்ளது. அதை பற்றி கொள்ளுங்கள், பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இன்று நீர் எனக்கு கட்டளையிட்ட வார்த்தை என் மனதில் இருக்க, என் பிள்ளைகள் மனதில் நிலை பெற, என் வீடு ஒரு குட்டி மோட்சமாக சந்தோஷமாய் எப்போதும் இருக்க, உம்மை தேட மறவாத குடும்பமாக நாங்கள் கூடி வாழ எங்களுக்கு அருள்தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.